வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. கும்பகோணத்தில் இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. ஆமாம், கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த Chettimandapam Dubai restaurant back சைடில் உள்ள இந்த அப்பார்ட்மெண்ட்டு தாங்க உங்களுக்கு வாடகைக்கு வந்திருக்குங்க. அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளாட்டு டூ பிஹெச்கே. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் லிஃப்ட் கிடையாது, ஆனால் car parking also available. Front ஏரியாவும் சூப்பராக பக்காவாக இருக்குங்க. பார்க்கும்போதே நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது நம்மளுக்கு, அந்தளவுக்கு இருக்குது, நீட்டாக இருக்குது. செக்யூரிட்டி உண்டு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி உண்டுங்க. ஆமாம், அப்பார்ட்மெண்ட்டில் வாடகை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரரூவா, ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸு. ஜென்யூனான பர்சனாக இருக்கணும்னு கேட்குறாங்க. வாங்க அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். சூப்பரான இந்த அப்பார்ட்மெண்ட்டு செட்டி மண்டபத்தில் தாங்க இருக்குது. செட்டி மண்டபத்தில் துபாய் ரெஸ்டாரண்ட்டு பேக் சைடில் தாங்க இருக்குது. இதாங்க என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா full and full grill gate போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் டோர், மெயின் டோரு பார்த்தாலே செம்மையாக இருக்குங்க. பெரிய மெயின் டோரு, நல்லா சேஃப்டி பர்பஸ் தாங்க. Full and full safe and secure. வாசல்லே பார்த்தீங்கன்னா chappal stand, U P S point also available. U P S பாயிண்ட்டுக்கு பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஹாலே நல்லா மாசாக பெருசாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதிலே டிவி பாயிண்ட் வந்துடும் உங்களுக்கு. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது, நல்ல வென்டிலேஷனாக இருக்குது, சன்லைட்டு பக்காவாக இருக்குங்க. ஆமாம், ஹால்லேருந்து நேராக போனோன்னே கிச்சன் ஏரியா. கிச்சன் வந்து மாடல் கிச்சனுங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சிம்லி இருக்குது. ஃபுல்லு மேலெல்லாம் ஸ்லாப் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்கங்க. பக்காவாக இருக்குங்க, நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அதாவது கிச்சனில் இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா storage area, washing machine point இங்கேயே வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஜாமா போட்டு கழுவுற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே ஜாமா வைக்க குட் அண்ட் பர்பஸ்ஸு, ஜாமா போட்டு கீழே ஃப்ளோர்லேயே கழுவுற அளவுக்கு கூட வசதி இருக்குங்க. கிச்சன் பார்த்தாச்சு. வாங்க அடுத்த ரெண்டு பெட்ரூமை பார்த்துருவோம். இதில் வந்து ஒரு டாய்லெட் வந்துருங்க, வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் டாய்லெட்டு காமன்னு. அடுத்து இதிலே வந்து எக்ஸாஸும் இதுவும் கொடுத்துருக்காங்க, ஃபேனும் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு. பெட்ரூம் நல்லா இருக்குங்க, நல்ல வென்டிலேஷனோட பக்காவாக இருக்குது. ரெண்டு ரூம்லேயும் ஏசி பாயிண்ட் உண்டு, Attached western, full and full cupboard work பண்ணியிருக்காங்க. வாங்க வெஸ்டர்னை கட்டிடுவோம். Bathroom wall tiles, floor tiles எல்லாம் பண்ணி பக்காவாக இருக்குது.
Western toilet. இந்த பால்கனி பால்கனி நல்லா இருக்குது. பால்கனியில் நின்று பார்த்தீங்கன்னா துபாய் ரெஸ்டாரண்ட்டே உங்களுக்கே தெரியும். அப்படியே Dubai restaurant back side ventilation நல்லாயிருக்கும். இப்போ அதுதான் துபாய் ரெஸ்டாரண்ட்டுங்க. ஆமாம், துபாய் ரெஸ்டாரண்ட் பேக் சைடு அப்படியே இருக்குங்க. செட்டி மண்டபத்தில் மெயினான ஏரியா. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கார் பார்க்கிங் ஆல்சோ அவைலபிள். இந்த ஃப்ளாட்டுக்கு கார் பார்க்கிங் உண்டு. Single cot bedroom. இதில் ஃபேன்லாம் வந்துடுதுங்க. ஃபேனு, லைட்டு, கபோர்டு, எக்ஸஸாக எல்லாமே என்னென்ன ஒரு வீட்டுக்கு தேவையோ அத்தனை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பக்காவாக டீசெண்டாக ஜென்யூனாக இருக்குங்க. நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட்டு பதினோராயிரரூபா வாடகை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸ். அதாவது வாடகைங்கிறது பத்தாயிரரூபா தான், ஆயிரரூபா மெயின்டெனன்ஸு, அது மொத்தமாக பதினோருபா சொல்கிறாங்க. இது பூஜை ரூம் வந்துடுதுங்க. ஹால்லே வந்து பூஜை ரூமுக்கு தனியாக ஒரு இது வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ரெடிமேடாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. எதுவுமே நீங்கள் வாங்கணும்னு தேவையில்ல. ஃபேனு ஈனு எல்லாமே இருக்குங்க. நல்ல பேங்க் கேட்டகரி, ஸ்டாஃப் கேட்டகரி யாராக இருந்தாலும் சரி உடனே தொடர்பு கொள்ளுங்க. உடனே குடி வரலாம். அந்த அளவுக்கு எல்லா செட்டப்பும் ரெடியாக இருக்குது. நம்ம வீடியோவை பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் யாருக்கெல்லாம் வாடகை வீடு வேணும்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீடு விற்கணுமா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.